உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் வேடசந்தூர் வட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இன்று வேடசந்தூர் வட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது காணப்பாடியில் கதிரேசன் என்பவர் சாகுபடி செய்துள்ள டிராகன் புரூட் தோட்டத்தில் ஆய்வு செய்து சாகுபடி விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து வேலாயுதம்பாளையத்தில் உள்ள அரசு துணை சுகாதார நிலையம், வீடுகள் பழுது பார்க்கும் பணிகள் மற்றும் 10,000 லிட்டர் கொள்ளளவுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ரேஷன் கடையில் வழங்கப்படும் பொருட்களின் தரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து வடமதுரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பள்ளி கட்டடத்தையும் பார்வையிட்டார்.
பசங்களா இருக்காங்களா? என்ன பண்றாங்க?
இந்த ஆய்வின் போது பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.
நல்லா இந்த டைம்ல நீங்க வீடு கட்டுறீங்க, அதான் வந்து பசங்க பெருசானா வீடு கட்ட முடியுமா? அப்புறம் செலவு அதிகமாகிட்டே இருக்கும். சரி சரி, கட்டுங்க. கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு கொஞ்சம் பேஸ்மெண்ட் போடுங்க. பேஸ்மெண்ட் போட்டிங்கன்னா ஒரு பில்லு கொடுக்க சொல்கிறோம்.
அது 65,000 கொடுத்துரும். சிமெண்ட் 30 மூட்டை எடுத்துக்கிறேன். நாளைக்கு வந்து சொன்னேன்.
எது கேட்குறாங்க? பொடுசா இருக்கிறத கேட்குறாங்களா இல்ல பெருசா இருக்கிறதா?
அதுதான் சார், மற்றபடி ஜீனிலாம் எதுனாலும் ஓகே தான்.
எதுனாலும்.
அப்புறம் மதுரை மெடிக்கல் காலேஜில் ரெண்டு பேர் சார். திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜில்
நல்லா.
31st date sir.